Tamil சினிமாவையும் தாண்டி இந்திய சினிமா அளவுல புகழ்பெற்ற நடிகர்கள்ல ஒருத்தர் தான் தளபதி விஜய் சார். இப்போ இவர் சர்க்கார் படத்தோட வெற்றியை தொடர்ந்து மூணாவது முறையா அட்லியோட டைரக்ஷன்ல தன்னோட அறுபத்தி மூணாவது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. ரசிகர்களும் விஜய் அறுபத்தி மூணு படத்துக்காக ஆவலா காத்துட்டு இருக்காங்க. இந்த படத்தை வரும் தீபாவளி ட்ரீட்டா ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அறுபத்தி மூணு படக்குழுவும் வேக வேகமா ஷூட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தளபதி விஜய் சாருக்கு உலகம் ஃபுல்லா கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். சாதாரண மக்களையும் தாண்டி பல சினிமா பிரபலங்களும் தளபதி விஜய் சாரோட தீவிர ஃபேனா இருந்து வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் நடிகர் shanthanu. பிரபல நடிகரும் இயக்குனருமான பாக்கியராஜோட மகன் shanthanu விஜய் சாரோட தீவிர ஃபேன் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். அவர் ரீசெண்டா விமானத்துல போயிட்டு இருக்கும்போது mersal படத்தை விமானத்துல டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை வீடியோவை எடுத்து தன்னோட அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காரு நடிகர் shanthanu. மேலும் அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, a perfect in flight movie to in my vacation Mersal Thalapathy entry kept me awake all night goosebump moments throughout அப்படின்னு ரொம்பவே உற்சாகமா நடிகர் shanthanu அந்த பதிவுல தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா எல்லா இடத்துலயும் தளபதி விஜய் சார் தான் இருக்காரு அப்படின்றத இன்டைரக்டா தெரிவிச்சிருக்காரு நடிகர் shanthanu. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் சாந்தனுவோட இந்த செயலை பத்தியும் mersal படத்தை நீங்க எத்தனை முறை பார்த்திருப்பீங்க அப்படின்றதையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.